நடிகை வரலட்சுமி அவர்கள் தனது கணவரான நிக்கோல் அவருக்கு பர்த்டே விஷஸ் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் ஸ்டார் நடிகர் சரத்குமாரின் மகளான நடிகை வரலட்சுமி அவங்க தொழிலதிபரான நிக்கோல் என்பவரை ஆறு வருடங்களாக காதலித்து இப்போ ரீசெண்டாக ஜூனில் அவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. வரலட்சுமியின் கணவர் நிக்கோலுக்கு ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிருக்கு. இது அவங்களுக்கு இரண்டாவது ஒய்ஃபாகும். அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு மகளும் ப பதினாறு வயதில் ஒரு மகளும் இருக்காங்க. வரலட்சுமி அவங்க தனது கணவனான நிக்கோலுக்கு பர்த்டேக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விஷஸ் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, happy birthday to my one soulmate, love of my life partner. இந்த இயரில் நமக்கு நமக்குள்ளே நிறைய நடந்திருக்கு. அது எல்லாமே நான் என்னுடைய மெமரிஸாக வச்சுருக்கேன். நீங்கள் என்னை எந்த அளவுக்கு கேர் பண்ணுறீங்கன்னு தெரியும். நீங்கள் எப்போவுமே உங்கள் லைஃப்பில் நான் ரெண்டாவது நினச்சதே கிடையாது. நீங்கள் நீ எனக்கு கிடைச்ச லக்கியஸ்ட் கேர்ள் அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களை பற்றி யார் என்ன தப்பாக சொன்னாலும் நீங்கள் தான் எனக்கு கிடைச்ச gift. Happy birthday to the best world best husband அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காங்க. நடிகர் சரத்குமார் அவர்களும் நடிகர் ராதிகா அவர்களும் விஷ் பண்ணியிருக்காங்க.